வணக்கம் நண்பர்களே. Butterfly effect. So butterfly எஃபெக்ட்னா என்ன ப்ரோன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அது ஃப்யூச்சரில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னா அதை தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தமிழ் சினிமாலேயே ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை எஃபெக்டை எக்ஸாம்பிளாக சொல்லலாம் அப்படின்னா தசாவதாரம் திரைப்படத்தை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த படத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் நம்பி அப்படிங்கிற கேரக்டர் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்துட்டு வருவாங்க. அந்த கேரக்டரை வந்துட்டு பெருமாள் சிலையோட கட்டி கடலில் போட்டுருவாங்க. ஆனால் அது ரொம்ப வருஷம் கழித்து 21ஆம் நூற்றாண்டில் ஒரு பெரிய சுனாமியாக வந்து மக்களை காப்பாற்றுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அன்னைக்கு நடந்த ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி அத்தனை பேருடைய உயிரை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுற மாதிரி காட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதைத்தான் வந்துட்டு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தமிழ் சினிமாலே ஒரு ஃபேமஸான பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டுக்கான எக்ஸாம்பிள் எதுன்னா அது தசாவதாரம் திரைப்படம் தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணி இன்னும் நிறையா திரைப்படங்களில் இதே மாதிரி பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடம் நம்ம பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது vijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த leo திரைப்படம் தான்.
அப்பா, ஓன் டர்ன்.
ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம vijay அவர்களும் அவருடைய குழந்தையும் வந்துட்டு கரு கரு கருப்பாய் அப்படிங்கிற சாங்கை போட்டு டான்ஸ் ஆட்டுருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
கரு கரு கருப்பாயி.
ஆக்சுவலாக இந்த சாங்குக்கு அவர் டான்ஸ் ஆடிட்டு இருந்ததுனால தான் ஃப்யூச்சரில் அத்தனை கொலையும் பண்ணி தாசன் கோ ஃபேக்ட்ரியே எரிச்சாரு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம சாண்டி அவர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வில்லன், கடை கடையாக போய் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படிப்பட்ட நம்ம சாண்டி அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டுக்காரனை தான் காட்டியிருப்பாங்க, தமிழ் பேசக்கூடிய ஒரு ஆள் தான்.
6 மணி.
ஸோ அப்படிப்பட்டவர் வந்துட்டு நம்ம vijay அவர்களுடைய கடைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இருப்பாரு. அப்படி நிற்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு கரு கருப்பாய் அப்படிங்கிற சாங் வந்துட்டு அவருடைய கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த சாங்கை கேட்டுட்டு தான் என்னடா இது நம்ம ஊர் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் அந்த கடையவே அவர் எட்டி பார்ப்பார். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஜனனி வந்துட்டு கடையோட போர்டை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டு போவாங்க. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சாண்டி அவர்கள் இந்த பொண்ணுங்க விஷயத்தில் எப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சீன்லேயே காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த கடைக்குள்ளே ஒரு வயசு பொண்ணு இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சாண்டி அவர்கள் கடைக்குள்ளேயே வந்திருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு அவங்களுக்கு அன்றைக்கி கொள்ளையடிக்கிற மைண்ட் செட்டே இருக்காது, எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போகிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. பட் நம்ம சாண்டி அவர்கள் வந்து அந்த கருகரு கருப்பாய் சாங்கை கேட்டு தான் எட்டியே பார்ப்பார். ஸோ அன்னைக்கு நம்ம vijay அவர்கள் ஒரு வேளை அந்த கடையில் எந்த பாட்டுமே போடாமல் அவர் பாட்டி கடையை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. ஆனால் அன்னைக்கு அவர் பாட்டு போட்டு டான்ஸ் ஆனதுனால நம்ம சாண்டி வந்து எட்டி பார்க்க, அப்போ கரெக்டாக நம்ம ஜனனி அவர்கள் வர, அங்கே ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே பூந்துற, அங்கே ஒரு பிரச்சனையாக அந்த பிரச்சனை வந்துட்டு வெளியே தெரிய, அதுக்கப்புறமாகத்தான் நம்ம தாசன் கோ ஃபேமிலியே வந்துட்டு தேடி வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இது எல்லா ப்ராப்ளமுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா அந்த கருகரு கருப்பாயி சாங் தான்.
ஸோ இதுதான் வந்துட்டு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். நம்ம லைஃப்பில் நாம் பண்ணக்கூடிய ஒரு சின்ன யதார்த்தமான விஷயம், அது வந்துட்டு ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாகிருக்கு இல்லையா, இதுதான் அது. அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம தனுஷ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த வடசென்னை திரைப்படம் தான் இருக்குது.
செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்துலுமே பட்டர்ஃப்ளை எஃபெக்டை ரொம்ப சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருப்பார் நம்ம வெற்றிமாறன் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அன்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கேரம் போர்ட் பிளேயராக தான் ஸ்டார்டிங்கில் காட்டியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு கொலையெல்லாம் பண்ணி அடுத்த ராஜனாவே மாறி நிற்கிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு சின்ன விஷயம் தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம அன்பு கேரக்டர் வந்துட்டு பட்மா அப்படிங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சீனில் கிஸ்ஸுமே கொடுக்குற மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஏய், என்னது இது?
ஸோ அந்த ஒரு கிஸ்ஸு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை ஒரு கேரம் போர்ட் பிளேயர்லேருந்து அடுத்த ராஜனாவே மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அவர் கிஸ் பண்ணிடுவார். அப்படி கிஸ் பண்ணுறப்போ அங்கே இருக்கக்கூடிய ஏரியா பசங்கள்லாம் அதை பார்த்துருவாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை கலாய்க்கிறதே அவங்களுடைய வேலையாக இருக்கும். அப்போ பழனி அப்படிங்கிற இந்த கேரக்டருமே வந்துட்டு நம்ம தனுஷ் அவர்களை கிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கும்போது, இப்படி கலாய்க்காதீங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் கேட்க மாட்டார். அதனால் கத்தி எடுத்துகிட்டு போய் அவரை குத்தி கொலை பண்ணி அப்புறம் குணாக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு குணா தான் தம்பியை வச்சு நம்ம தனுஷ் அவர்களை காப்பாற்றிட, அதுக்கப்புறமா குணா ஒரு வேலை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம தனுஷ் அவர்கள் அந்த வேலைக்காக ஜெயிலுக்கு போக, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம குணாக்கு எதிராகவே நிற்கிற மாதிரி அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க.
இல்லைண்ணா, மட்டெல்லாம் இல்லைண்ணா.
டேய், அவன் செத்துட்டான்டா.
ஸோ ஒருவேளை அன்னைக்கு அவர் வந்துட்டு கிஸ் பண்ணாமல் சும்மா பேசிட்டு எந்திரிச்சு போயிருந்தார் அப்படின்னா இந்த ப்ராப்ளமே இல்லை, இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. அவர் ஒரு கேரம் போர்ட் பிளேயராக வந்திருப்பார். ஆனால் அன்னைக்கு அவர் கொடுத்த கிஸ்ஸு இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையவே மாற்றிருக்கு. இதன் மூலமாக என்ன தெரியுது நண்பர்களே, கிஸ் அடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து அடிங்க. ஸோ இங்கேயுமே நம்ம வெற்றிமாறன் அவர்கள் பட்டர்ஃப்ளை எஃபெக்டை ரொம்ப சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நம்ம வெற்றிமாறன் அண்டு தனுஷ் அவர்களுடைய காம்போல வெளிவந்த இன்னொரு திரைப்படம் அசுரன் அப்படிங்கிற இந்த திரைப்படத்துலையுமே பட்டர்ஃப்ளை எஃபெக்டை ரொம்ப சூப்பராக காட்டியிருப்பாங்க.
என் முதலாளி விஸ்வநாதன் நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவார்.
ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நம்ம தனுஷ் அவர்கள் சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம தனுஷ் அவர்களுடைய ஃப்ரெண்டு படித்த பையன் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் முதலாளிக்கிட்ட வேலைக்கு சேர்த்து விடுற மாதிரி ஒரு சீன் காட்டியிருப்பாங்க.
சோத்துக்கே வழி இல்லைங்க, திருப்படியா வீட்டில் வச்சுக்கலாம்ல.
ஸோ அன்னைக்கு அவருடைய ஃப்ரெண்டை அவர் வேலைக்கு சேர்த்து விடுறாரு. அது ஒரு சாதாரணமான விஷயம், சின்ன விஷயம்தான். ஆனால் அவர் அன்னைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டதுனால அவருடைய முதலாளி அவரும் வந்துட்டு ஒரே ஜாதி அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. அப்புறம் நம்ம தனுஷ் அவர்கள் காதலிக்கக்கூடிய பொண்ணை வந்து செருப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதனால் அவர் ஊருக்கு முன்னாடி அவங்கள மரத்தில் கட்டி வச்சு அதை அவர் முதலாளி பார்த்துட்டு ஏன் ஜாதிக்கார பையனே நீ இந்த மாதிரி பண்ணுவியாங்கிற ஒரு ஜாதி திமிரில் வந்துட்டு அவங்க ஃபேமிலியை அழிச்சு அந்த இழப்பை தாங்க முடியாமல் தனுஷ் அவர்கள் வந்து இவங்க ஃபேமிலியை அழிக்கிறேன்ட்டு அழிச்சு ஒரு பெரிய கலவரமாகவே வந்து பார்த்தோன்னா கடைசியில் முடிஞ்சிருக்கும்.
நான் என் குடும்பத்தை கொளுத்துனவங்களுக்காக வந்திருக்கேன். ஆனால் அவங்களை காப்பாற்றணும்னு யாராவது வந்தா உங்களையும் வெட்டுவேன்.
ஸோ அன்றைக்கி அவர் வந்து பாவம் பார்த்து தான் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச விஷயம், ஒரு சாதாரணமான விஷயம் அவருடைய வாழ்க்கையை இந்த மாதிரி மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம vijay அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த துப்பாக்கி திரைப்படம் தான் இருக்குது.
I'm waiting.
So இந்த ஒரு திரைப்படத்தில் நம்ம vijay அவர்கள் வந்துட்டு சிக்னலில் நின்றுட்டு இருப்பார். அப்போ நம்ம காஜல் அகர்வால் அங்கே வந்து நம்ம vijay அவர்களுடைய பைக்கையை வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அன்னைக்கு அவங்க அந்த பைக்கையே பிடுங்கிட்டு போனதுனால தான் நம்ம vijay அவர்கள் ஒரு ஸ்லீப்பர் செல் கூட்டத்தையே அழிச்சாரு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸோ அது எப்படி அப்படின்னா, நம்ம காஜல் அகர்வால் அன்னைக்கு அந்த பைக்கையே பிடுங்கிட்டு போனதுனால தான் வேறு வழி இல்லாமல் நம்ம vijay அவர்களும் அவர் ஃப்ரெண்டு வந்துட்டு பஸ்ஸில் போகிற மாதிரி காட்டுவாங்க. அப்படி பஸ்ஸில் போகும்போது தான் ஒருத்தர் வந்துட்டு என்னுடைய பர்ஸை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே வந்துட்டு எல்லாருக்கும் செக்கிங் பண்ணும்போது தான் பர்ஸு ஒருத்தன் அடிச்சிருப்பான், அந்த பர்ஸு கிடச்சிரும். ஆனால் வேற ஒருத்தன் வந்துட்டு செக்கிங்கை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி காட்டுவாங்க. அப்போ தான் அவனை நம்ம vijay அவர்கள் பிடிச்சி விசாரிக்கிறதுல இந்த மாதிரி ஸ்லீப்பர் செல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பண்ணி அந்த ஸ்லீப்பர் செல் கூட்டத்தையே அழிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க.
சஸ்பென்ஸோடையே சார்.
நம்ம காஜல் அவர்கள் மட்டும் அன்றைக்கி பைக் சாவியை பிடுங்காமல் ரெண்டு வாரத்தை திட்டிட்டு மட்டும் போயிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் இவ்வளோ பெரிய ஒரு சீனே கிரியேட் ஆயிருக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை. அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம vijay சேதுபதி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த மகாராஜா திரைப்படம் தான் இருக்குது.
Sir Lakshmi sir.
So இந்த ஒரு திரைப்படத்துலையுமே ஒரு சின்ன விஷயம் தான் ஃப்யூச்சரை பயங்கரமாக மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம அனுராக் காசிப் அவர்கள் வந்துட்டு அந்த செயினை எடுத்துகிட்டு வந்து நம்ம vijay சேதுபதி அவர்களுடைய சலூனில் விட்டுட்டு போயிடுவார்.
செயின் எங்கங்க?
அங்க பேக்ல இருக்கும் பாருமா.
நான் பாத்துட்டேனே, அதுல இல்ல.
இல்லையா?
இல்ல.
ஸோ அந்த செயினை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுனால தான் அவர் அங்கே போனதுனால தான் கரெக்டாக போலீஸ் அந்த இடத்துக்கு வந்துட இவன் தான் நம்மளை மாட்டி விட்டுருக்கான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே நம்மால் வந்துட்டு ஜெயிலுக்கு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக ஒருவேளை நம்ம அனுராக் காசிப் அவர்கள் அந்த செயினை சலூன் கடையில் விடாமல் வந்திருந்தாவோ அல்லது நம்ம vijay சேதுபதி அவர்கள் அந்த செயினை நாமளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாவோ இவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்ட் ஃப்யூச்சரில் கிரியேட் ஆயிருக்காது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
பாவண்டா, 3 மணிக்கு குழந்தைக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வேறு சொல்லிட்டு இருந்தான்.
அதாவது 18 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சலூன் கடையில் ஒரு செயினை வந்து மறந்து வச்சுட்டு வந்துடுறாரு நம்ம அனுராக் காசிப் அவர்கள். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயம் வந்துட்டு 18 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தி அது தான் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதனால் அவர் சூசைடே பண்ணிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சின்ன செயினை வச்சு எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை ஃபியூச்சரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு தரமான பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் நம்ம சியான் விக்ரம் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த மகான் திரைப்படம் தான் இருக்குது.
மனுஷனோட எமோஷன்ஸோட விளையாடுறது செம கிக்கு தான்டா மவனே.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் நம்ம விக்ரம் அவர்களுக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு ஆர்டினரி மேனாக நம்ம வாழாமல் ஒரு நாளாவது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவார்.
நீ உனக்குன்னு எந்த ஒரு கொள்கை கோட்பாடு அவன் திட்டுறான் இவன் திட்டுறான் நீ எதையும் யோசிக்காம உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணி ஒரு நாளாவது வாழ்ந்திருக்கியா?
ஸோ அதனால் தான் பர்த்டே அன்னைக்கு போயிட்டு குடிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் அவர் செய்கிற மாதிரி காட்டுவாங்க. அது ஒரு சின்ன ஆசை அவருக்கு. ஸோ ஒரு நாள் நாம் நமக்கு நினச்ச மாதிரி வாழணும்னு அவர் சின்னதாக ஆசைப்பட்டிருப்பார். அதனால் அவர் அந்த மாதிரி வாழ்ந்திருப்பார். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை அவர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி அவங்கள விட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த பாருக்கு அவர் போனப்போ அவருக்கு சில ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்தோன்னா பழைய நண்பர்கள் அவருக்கு கிடச்சிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இவருடைய மைண்டை மாற்றி புதுசாக ஒரு பார் ஆரம்பித்து, அதுக்கப்புறமா புதுசாக ஒரு பிராண்டில் சரக்கு ஆரம்பித்து, கடைசியில் ஒரு சரக்கு சாம்ராஜ்யத்தின் மகாராஜாவே மாற்றி விட்டுருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம்.
அது உந்துன்னா திரும்ப அதுங்களே வருமா? வரவே இல்லைன்னா அது உந்து கிடையாதான்.
ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் தான். ஏன்னா அன்னைக்கு சும்மா வந்துட்டு ஒரு சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு ஆள் இன்னைக்கு ஒரு சரக்கு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஆனால் இந்த திரைப்படம் வந்துட்டு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ல வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா மற்ற திரைப்படங்கள் நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த கருகரு கருப்பாய் பாட்டு போட்டால் ஃபியூச்சரில் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம vijay அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரி சும்மா ஒரு கிஸ் பண்ணுறது மூலமாக என் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம தனுஷ் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. மகாராஜா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயின் அவர் அங்கே விட்டுட்டு போகிறதுனால அவருடைய பொண்ணு வாழ்க்கையே நாசமாக போகும்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி எதிர்பாராமல் நடக்கிற விஷயங்களை தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பட் இந்த மகான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தான் தண்ணி அடித்த விஷயம் குடும்பத்துக்கு தெரிஞ்சால் அவங்க கோவப்படுவாங்க, அவங்க பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே தான் அவர் போகிறாரு. ஸோ இது எதிர்பாராமலாம் எதுவுமே நடக்கலை, அவர் வேணும்னே தான் தண்ணி அடிக்க போகிறாரு. பட் இருந்தாலும் அவர் இந்த அளவுக்கு அந்த இம்பாக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருக்க மாட்டார். தான் குடும்பமே தன்னை விட்டுட்டு போவாங்கன்னு நினச்சிருக்க மாட்டார். சும்மா நாலு வார்த்தை திட்டுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்த்திருப்பாரே தவிர இப்படி எல்லாரும் மூட்டை கட்டிட்டு கிளம்புவாங்கன்னு அவர் யோசிச்சிருக்க மாட்டார். பட் இருந்தாலும் ஒரு சின்னதாக முடிய வேண்டிய ஒரு விஷயம் பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணதுனாலேயே இது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ல வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல நம்ம ஜெயம் ரவி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த பேராண்மை திரைப்படம் தான் இருக்கு.
இந்த என்சிசி கேம்ப் ட்ரைனிங் இன்னையோட முடியுது.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் அந்த 5 கேர்ள்ஸையும் கூப்பிட்டுட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு ஈவினிங் 6 மணிக்குள்ளே திரும்பி வரணும் அப்படிங்கிறது தான் பிளானாகவே இருந்திருக்கும்.
அதையும் மீறி இன்னைக்கு ஒரு நாள் உன்னை உள்ள அனுப்புறேன். சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் இங்க என்ட்ரி ஆயிரணும். Okay sir.
ஆனால் அவங்க அப்படி காட்டுக்குள்ளே போகும்போது அந்த செக் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்களே கார் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை ஓட்டுறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏய், உனக்கு ஓட்ட தெரியுமா?
அந்த இடத்துல அவங்க பண்ண ஒரு சின்ன தப்பு தான், ஒரு விளையாட்டுத்தனமாக நாங்களே கார் ஓட்டுறோம்னு சொல்லிட்டு பண்ண ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த விஷயத்தினால அந்த ஜீப்பே அவங்க இழந்து காட்டுக்குள்ளே மாட்டி அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு வெள்ளைக்காரனுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறமா அவனுங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி, அப்புறம் அந்த இந்தியாவுடைய ராக்கெட் லான்ச்சிங்கை தடுக்க வந்திருக்காங்கிற ஐடென்டிஃபை பண்ணி ஒட்டுமொத்த தேசத்துக்கே பெருமைப்படுத்தியிருப்பாங்க அந்த கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதில் 2 பெண்களுடைய உயிருமே போயிருக்கும். ஸோ என்னதான் உயிர் போயிருந்தாலுமே ஒரு மிகப்பெரிய சாதனையவே பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு அவங்க அந்த ஜீப்பில் நாங்களே ஓட்டுறோம்னு விளையாட்டுத்தனமாக பண்ண ஒரு விஷயம் தான் இன்னைக்கு அவங்கள இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பெருமைப்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணுங்க. ஸோ அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்த கோர்ட் அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான் இருக்குது. ஸோ இது ஒரு தெலுங்கு படம்.
என்னோட 18th birthday இன்னைக்கு.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்துலையுமே அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு கடையில் நின்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு வந்து ஹாப்பி நியூ இயர்ரா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ நம்ம வந்துட்டு நியூ இயர்னா இயர் மட்டும் தான்டா மாறும், கேரக்டர் மாறாதுன்னு சொல்லி டைலாக் சொல்ல, அந்த டைலாகை பார்த்து நம்ம ஹீரோயின் அங்கே கடையில் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கேரக்டர் பிடிச்சி போயிட
ஹாப்பி நியூ இயர்ரா.
ஹாப்பி நியூ இயர்ரா. என்ன மாறப்போகுது இப்போ? கேலண்டர் தான் மாறும், கேரக்டர் எதுவும் மாறாது.
எனக்கு தேவைதான்.
அதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பண்ணி அவனை திட்ட, அவன் ஃபோன் பண்ணி இவனை திட்ட, அப்படியே திட்டுறது கொஞ்ச நாளில் காதலாக மாற, அப்புறமா அந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிய வர, தான் பொண்ணு அதாவது ஒரு மைனர்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் கேஸை போட்டு ஹீரோவை உள்ளத்தள்ள ட்ரை பண்ண,
11 and 12 of POCSO.
ஃபைனலாக அந்த பொண்ணே வந்து அந்த பையன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவனை காப்பாற்றுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக இது எல்லாமே ஸ்டார்ட் ஆன ஒரு இடம் எது அப்படின்னா, அந்த கடையில் நின்று அன்றைக்கி அவன் நியூ இயர்னா இயர் மட்டும் தாண்டா மாறும், என் கேரக்டர் மாறாதுன்னுங்கிற ஒரு டைலாக் அவன் சொன்னதுனால இத்தனை விஷயங்கள் அவனுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ ஒருவேளை அவன் அன்றைக்கி ஹாப்பி நியூ இயர்னு அவன் ஃப்ரெண்டு சொன்னதுக்கு ஓகேடா மச்சா ஹாப்பி நியூ இயர்ரா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா பக்கத்தில் இருந்து அந்த பொண்ணுக்கு அது ஒரு அட்ராக்டிவான விஷயமாவே தெரிஞ்சிருக்காது, அவள் கண்டுக்காமையே போயிருப்பா. பட் இவன் அப்படி வாய் விட்டதுனால தான் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் கூட போட்டிருந்தாங்க. ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த திரைப்படங்களில் இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்டை கதைக்குள்ளே ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அதாவது கதை வேற எங்கேயோ இருக்கும், ஆனால் அந்த கதையினுடைய தொடக்கம் இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மூலமாக ஆச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் பட்டர்ஃப்ளை எஃபெக்டை வச்சு தான் கதையே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அது என்ன திரைப்படம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நயன்தாரா அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த ஐரா அப்படிங்கிற இந்த ஒரு திரைப்படம் தான். ஸோ இந்த திரைப்படத்தில் நம்ம நயன்தாரா அவர்கள் ரெண்டு வேஷத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ ஒன்று வந்து நார்மலான நயன்தாரா தான், இன்னொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி பவானி அப்படிங்கிற கேரக்டரில் அவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா அவர்கள் ஒரு லிஃப்ட்டில் போகும்போது கரெக்டாக அந்த இடத்துல பவானி அப்படிங்கிற அந்த கேரக்டருமே வந்துட்டு இவங்க கருப்பாக இருக்காங்களே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம நயன்தாரா அவர்கள் வந்துட்டு குயிக்காகவே அந்த லிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க மட்டுமே போயிடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் பண்ண ஒரு சின்ன தப்பு தான். ஏன்னா கருப்பாக இருக்காங்க, கொஞ்சம் ஏழை மாதிரியும் தெரியுது. ஸோ இவங்க கூட எதுக்கு லிஃப்ட்டில் போயிட்டு நம்ம தனியாகவே போயிடலான்ட்டு அன்றைக்கி அவங்க ஒரு சின்ன முடிவு, ஒரு யதார்த்தமாக தான் அந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் ஒருத்தன் வந்துட்டு நம்ம பவானியை பார்த்துடுற மாதிரியும் எங்கள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரியும் அங்கே போய் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகிடும். அதுக்கப்புறமா கீழே வந்து ஆட்டோவில் ஏறி போகும்போது அங்கே ரெண்டு ரவுடிங்க வந்து நம்ம பவானி வாங்கி வச்சிருக்கிற அந்த ரிங்கை வந்து பார்த்தோன்னா பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஆட்டோவிலேருந்து இறங்கினதுக்கப்புறமா ஒரு போலீஸ்காரன் வந்து ஏதோ ஒரு கடையில் யாரோ ஒருத்தங்க திருடினதுக்கு நீ தான் திருடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உருவத்தை பார்த்தே ஜட்ஜ் பண்ணி தூக்கிட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அங்கிருந்து நம்ம நயன்தாராவை விட்டக்கப்புறமா அவங்க ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருக்கிறப்போ ஒரு சின்ன பையன் வந்து எனக்கு ரோட் கிராஸ் பண்ணி விடுங்கன்னு சொல்லி கேட்குறப்போ அங்கே வந்து நடு ரோட்டில் ஒரு லாரியில் அடிபட்டு சாகிற மாதிரியுமே காட்டியிருப்பாங்க. ஸோ ஒருவேளை அவங்க அந்த லிஃப்ட்டில் ஏறி இருந்தாங்க அப்படின்னா 5 நிமிஷம் அந்த வீட்டில் க்ளீன் பண்ணுற டைம் வேஸ்ட்டாக இருக்காது. சீக்கிரமாகவே கீழே போய் ஆட்டோவில் ஏறி சீக்கிரமாகவே போய் அந்த பையனையும் ரோடு கிராஸ் பண்ணி விட்டு சீக்கிரமாகவே அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போயிருப்பாங்க.
ஆனால் நம்ம நயன்தாரா அவர்கள் செஞ்ச ஒரு சின்ன தப்பு அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றிருச்சு அப்படிங்கிற மாதிரி பட்டர்ஃப்ளை எஃபெக்டை காட்டுறதுக்காகவே ஒரு படம் எடுத்து வச்சிருப்பாங்க இந்த ஐரா திரைப்படத்தில். ஸோ இவங்க லிஃப்ட்டில் ஏறி இருந்தால் இவங்களுக்கு கல்யாணமாகி நல்லா வாழ்ந்திருப்பாங்க, லிஃப்ட்டில் ஏறாட்டி இவங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்களே. இந்த கான்செப்ட் 12B திரைப்படத்துலையுமே நம்மளால் பார்க்க முடியும். அதாவது அந்த 12B அப்படிங்கிற பஸ்ஸை பிடிச்சானா ஒரு கதை, பஸ்ஸை பிடிக்காததுனால ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் கதைகளை காட்டியிருப்பாங்கல்ல. இதுவுமே பட்டர்ஃப்ளை தியரி தான். அண்ட் ஆல்சோ இன்னொரு திரைப்படத்தையுமே நான் ஆட் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் தான். சூப்பர் டீலக்ஸ் திரைப்படத்தில் அந்த உடஞ்சி போன டிவியை அந்த பையன் வந்துட்டு தூக்கி வீசுவான். அந்த டிவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தருடைய வாழ்க்கையவே காப்பாற்றும். ஸோ இந்த பையன் வந்துட்டு உடஞ்சி போன டிவி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தூக்கி வீசுறது, ஒரு யதார்த்தமாக தூக்கி வீசிட்டு போயிடுவான். ஆனால் அந்த டிவி அப்படியே இங்கே வந்து அந்த போலீஸ்காரர் மேலே விழுந்து சமந்தாவுடைய லைஃபையே காப்பாற்றிருக்கும் அப்படின்னு சொல்லணுங்க. ஸோ இதுதான் அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்டுடைய ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா ஒரு விஷயம், சின்ன விஷயம் நடக்குதுன்னா அது பல வருஷங்களுக்கு அப்புறமாவும் நமக்கு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். இல்லை இந்த மாதிரி அடுத்த நொடியை அவன் வீசிட்டு போகிறான், அடுத்த நொடியை இவன் மேலே விழுந்து அது இம்பேக்டை கிரியேட் பண்ணுது பார்த்தீங்களா. ஸோ பல வருடங்கள் கடந்தும் பல நூற்றாண்டுகள் கடந்துமே பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் ஒர்க் ஆகுது. அடுத்த செகண்டேவும் அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயமாவே இருக்குங்க. ஆனால் இவங்க எல்லாரையுமே தாண்டி நம்ம அண்ணன் வைகை புயல் வடிவேல் அவர்கள் அவர் ஒரே ஒரு காமெடி சீனில் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னா என்னன்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பார். அது என்ன காமெடி அப்படின்னா, இந்த வேல் திரைப்படத்தில் ஒரு காக்கா வந்துட்டு ஆகி போயிடும் சட்டையில். அதுக்கு அவர் ஆள் இருந்துட்டு உங்கள் சட்டையை அசிங்கம் பண்ண காக்காவுடைய ரத்தத்தை நான் பார்க்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி வீச, அந்த கல் நம்ம வடிவேல் மேலேயே பட்டு ரத்தம் வர, அது ரத்தம் இல்லைன்னா பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த பெயிண்டரை பிடிச்சி தள்ளி விட, அதுக்கு நம்ம வடிவேல் அவர்கள் கல்லை எடுத்து அடிக்க, அந்த கல் வந்து மிஸ் ஆகி வேற ஒருத்தன் மேலே விழுக, அவன் சைக்கிளில் வந்துட்டு இருந்தவன் சைக்கிளை தூக்கி நம்ம வடிவேல் மேலே எறிய, அந்த சைக்கிள் போயிட்டு கடையில் விழுக, அந்த கடைக்காரன் சுட சுட எண்ணெயை தூக்கி வடிவேல் மேலே எரியும் போது வடிவேல் அவர்கள் நவுந்து பின்னாடி வந்துட்டு இருக்க ரெண்டு பேர் மேலே பட, அப்புறம் ஃபயரான கடையை வந்து தண்ணியை ஊற்றி அணைக்க சொன்னால் நம்மால் மண்ணெண்ணெய் கேனை எடுத்து ஊற்றி அந்த கடையவே வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்து விட்டு ஓடி இருப்பார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே யதார்த்தமாக தான் நடக்கும். கல் இவன் மேலே எரிஞ்சால் மிஸ் ஆகி அவர் மேலே விழுகும், அவர் சைக்கிளை தூக்கி எறிஞ்சால் மிஸ் ஆகி கடையில் விழுந்து தீப்பத்திக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே யதார்த்தமாக தான் நடந்திருக்கு, யாருமே வேணும்னே பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ட் ஃபைனலாக இந்த டைலாக்கு,
ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா.
ஸோ இந்த டைலாக் தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்டுடைய பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னே சொல்லலாங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த திரைப்படங்கள் எல்லாம் பட்டர்ஃப்ளை எஃபெக்டை ரொம்ப சூப்பராகவே நம்ம டேரக்டர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதையும் தாண்டி இன்னும் நிறையா திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் வந்துட்டு பட்டர்ஃப்ளை எஃபெக்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.